திருத்தாசி வராகேன கிருஷ்ணேன சதபாகுனா பூமிர்தேனுர்தரணி லோகதாரிணி. பாசிதூர்த்து கிடந்த பார்மகட்டு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலாகப் பண்ணியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பனகள் பேர்க்கவும் பேராவே. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுவில் குறவர்தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவைகள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆதிவராக பெருமாள் சன்னதியிலே மகா சம்பரோக்ஷணம் நடக்க இருக்கிறது. ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈராக இந்த மகா சம்பரோஷண வைபவம் நடக்க இருக்கிறது. இந்த மகா சம்பரோஷண வைபவமாகப்பட்டது எஸ்டிவியிலே நேரலையிலே ஒளிபரப்பப்படுகிறது. எஸ்டிவி நேயர்கள் அனைவரும் இந்த நேரலையிலே இந்த வைபவத்தை பார்த்து மகிழுமாறு பிரார்த்திக்கிறேன். இந்த வராக பெருமாள் சன்னதியிலே மூலவர் ஆதிவராக பெருமாள் வீட்டிருந்த திருக்கோலத்திலே சேவை சாதிக்கிறார். தன்னுடைய பெருமாளுடைய மடியிலே பூமிதேவி பிராட்டியாரை அமர்த்தி கொண்டிருக்கிறார். பெருமாள் கிழக்கு திருமுக மண்டலமாக சேவை சாதிக்கிறார். பெருமாளுடைய இடது தொடையிலே பூமிதேவி தாயாரை அமர்த்தி கொண்டிருக்கிறார். பெருமாளுக்கு நான்கு திருக்கரங்கள். வலது திருக்கரங்களிலே ஒரு திருக்கரத்திலே திருச்சக்கரத்தை ஏந்தி கொண்டிருக்கிறார். இடது இருக்கையிலே ஒரு ஒரு திருக்கையிலே திருச்சங்கை ஏந்தி கொண்டிருக்கிறார். ஒரு வலது திருவடியா கையாலே தாயாருடைய இரண்டு திருவடியும் தாங்கி கொண்டிருக்கிறார். ஒரு இடது திருவடியாலே தாயாருடைய எடையை அணைத்து கொண்டிருக்கிறார் மூலவர் பெருமாள். இந்த ரீதியிலே இந்த ஆதிவர பெருமாள் சேவை சாதிக்கிறார். ஆதிவர பெருமாளுடைய இந்த சேவையாகப்பட்டது தமிழ்நாட்டிலே மிக மிக குறைந்த சன்னதியிலேயே மூலவர் சேவையாக கிடைக்க கிடைக்கிறது, காண கிடைக்கிறது.
அதிலே அரிதாக இந்த கிராமத்துக்கு கிடைத்த பொக்கிஷமாக இந்த வராகப் பெருமாள் இங்கே வீட்டிலிருந்து பக்த ஜனங்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். இந்த சன்னதியிலே மூலவர் ஆதிவராக பெருமாளாக சேவை சாதிக்கிறார். அர்த்த மண்டபத்திலே காளிங்க நர்தன கிருஷ்ணர் சேவை சாதிக்கிறார். அதற்கடுத்து ஆழ்வார் மண்டபத்திலே ஆண்டாள் நாச்சியாரும் பெரியாழ்வாரும் நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் ஆச்சாரியரான ராமானுஜரும் மணவாள மாமுனிகளும் சேவை சாதிக்கிறார்கள். அதற்கு மேலே இந்த கருட மண்டபத்திலே பெருமாளை நேராக அஞ்சலி சேவையிலே கருடன் சேவை சாதிக்கிறார். உபசன்னதியாக ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. பால ஆஞ்சநேயர் சன்னதி. அவை தெற்கு முகமாக ஆஞ்சநேயர் சன்னதி அமைந்துள்ளது. அடுத்த உபசன்னதியாக சக்கரத்தாழ்வார் சன்னதி, அது கிழக்கு திருமுக மண்டலமாக அமைந்துள்ளது. சக்கரத்தாழ்வார் சன்னதி பின்புறத்திலே நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். இந்த சன்னதியானது அறுநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டு பழமையானது என்பது தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்தினாலே முடிவு செய்யப்பட்டது. மிகவும் பழமை வாய்ந்த சன்னதியாக இருந்து வருகிறது. ஆழ்வார்கள் அர்ச்சையிலே மங்களாசனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த சம்பரோக்ஷண வைபவமாகப்பட்டது இருபத்தி ரெண்டு வருடம் கழித்து, அதாவது முன்பு அக்டோபர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடத்திலே இந்த சம்பரோக்ஷண வைபவம் குடமுழுக்கு திருவிழா என்பது நடந்தது. அதன் பிறகு இருபத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து இப்பொழுது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மிக ஆச்சரியமாக கோலாகலமாக நடக்க இருக்கிறது. இந்த சம்பரோக்ஷண வைபவத்திலே திருக்குறுங்குடி ஜீயர் அவர்கள் மங்களாசாசனம் செய்ய இருக்கிறார். அவர் பத்தாம் தேதி இங்கு வந்து பெருமாளை மங்களாசாசனம் செய்து யாகசாலையிலே கலந்து கொண்டு பனிரெண்டாம் தேதி சம்பரோக்ஷணம் வரை மங்களாசாசனம் செய்ய இருக்கிறார். இந்த கோவிலிலே கடந்த பத்து ஆண்டுகளாக சதுர்வேத பாராயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெருமாள் காது குளிர இந்த வேதங்களை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நித்தியபடி அருள் செயல் என்கிற நாலாயிரம் திவ்ய பிரபந்த கோட்டிகள் காலையிலும் கோட்டி மாலையிலும் கோட்டி என்று பெருமாள் தவறாமல் அருள் செயலும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், திருச்செவி சாத்து கொண்டிருக்கிறார். இந்த சம்பரோட்சண வைபவத்திலே பல பல அத்தியாபக கோட்டியார் அருள் செயல் கோட்டியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். வேதபாராயண கோட்டியர்கள், வேதத்திலே நான்கு வேதங்கள் என்று சொல்லப்படுவது ருக்வேதம். அந்த ருக்வேதத்திலே அமை இருப்பது ஒரே ஒரு கிளை மட்டுமே. அதே போல யஜுர்வேதம், அதில் கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம், மாத்தியந்தின சாக்கா, மைத்ராண்ய சாக்கா என்று நான்கு கிளைகள் உள்ளது. அதேபோல சாமவேதம், சாமவேதத்திலே கௌதம சாக்கா, ஜைமினி சாக்கா, ராணாயணி சாக்கா என்று மூன்று கிளைகள் உள்ளன. அதர்வண வேதத்திலே சௌனக சாக்கா, பிப்பலா சாக்கா என்று இரண்டு கிளைகள் உள்ளன. இவைகளெல்லாம் தற்போது உபயோகத்தில் பாராயணத்தில் உள்ள கிளைகளாக உள்ளது.
இவை அனைத்திலும் அந்த பண்டிதர்களெல்லாம் வந்து இந்த கோயிலுடைய சம்ரோட்சணத்திலே கலந்து கொண்டு பாராயணம் செய்து எம்பெருமானுடைய காதுக்கு இனிமையாக செவிசாத்துவதற்கு இசைந்துள்ளார்கள். ஆக இந்த கோலாகலமான வைபவம் எட்டாம் தேதி காலை தொடங்கி அந்த சம்ரோஷண வைபவத்திலே மாலை மிற்சங்கரம் மட்டும் மேற்கொண்டு காரியக்கிரமங்கள் தொடங்கி முதல் கால அந்த பூர்ணாகுதி சாற்றுமுறை ஆகப்பட்டது. எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி வரையில் நடைபெறும். இதுபோல ஒன்பதாம் தேதி காலம் வரை தொடங்கி பதினோரு எட்டு மணி முதல் பதினொன்றரை மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையும் இது ஒன்பதாம் தேதி வைபவம். இதே போல பத்தாம் தேதி பதினோராம் தேதி என்று இந்த வைபவங்கள் தொடர்ந்து நடைபெறும். பத் பதினோராம் தேதி காலை மூலவர் சன்னதி ஆதிவராக பெருமாள் தொடங்கி ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கிருஷ்ணர், கருடன், பலிபீடத்திலே உள்ள கருடன், ஆஞ்சநேயர், கருட சக்கரத்தாழ்வார் சன்னதி அனைத்துக்களும் சம்ப திருமஞ்சனம் என்கிற அபிஷேக வைபவம் நடைபெறும். அதன் பிறகு அவர்களுக்கு அந்த சாத்துப்படியானது சாத்தப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இந்த மகா சம்ரோக்ஷண வைபவம் நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு பெருமாளுக்கு சாத்து தலிகை நைவேத்தியம் செய்து சாத்து முறைகள் நடைபெறும். வேத கோஷங்கள் எல்லாம் நடைபெறும். அருள்செயல் கோஷ்டிகள் நடைபெறும். அதற்கு மேலே புராணங்கள் என்ன, பகவத்கீதை என்ன, ஸ்ரீபாஷ்யம் என்ன, இவைகளெல்லாம் சாட்டுமுறைகள் நடைபெறும். அனைத்தும் நடைமுடிந்து அநேகமாக ஒரு பனிரெண்டரை மணி முதல் ஒரு மணி தொடங்கி பொதுஜன சேவை ஆரம்பிக்க இருக்கும். அன்று முழுவதும் பொதுஜன சேவை நடைபெறும். இரவு ஏழரை மணிக்கு பெருமாள் திருவீதி உலா நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் இந்த சம்பரோட்சண வைபவத்திலே கலந்து கொண்டு ஞானப்பிரானுடைய இன்னருளுக்கு இலக்காக வேண்டும் என்று அடியேன் சிரம் தாழ்த்தி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் இங்கே நேரிலே வந்து கலந்து கொண்டு எம்பெருமானுடைய இன்னருளை பெற வேண்டும் என்பது அடியனுடைய அவா. நீங்கள் நேரலையிலே யூடியூபிலே ஆதிவராகன் சேனலிலே அனுபவிக்கலாம், எஸ்டிவி அந்த சேனலிலே அனுபவிக்கலாம். ஆக எப்படியும் தவறாமல் நீங்கள் இந்த ஆதிவராகனுடைய சம்பரோஷண வைபவத்தை கண்டு கேட்டு கழித்து எம்பெருமானுடைய இன்னருளுக்கு இலக்காக பிரார்த்திக்கிறேன்.